மக்களுக்காகவும் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை துரிதமாக நீக்கி அவர்கள் மீண்டும் சமநிலைக்கு வருவதற்காக இருக்க வேண்டும் என்று இன்று நடக்கக்கூடிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள தேவேந்திர வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு கட்சியின் தலைமைக்கு நாங்கள் கூறிய பொழுது, உடனடியாக அந்த மக்களுக்காக நீங்கள் உடன் நில்லுங்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் எப்பொழுதும் உங்களுக்காக வருவார் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார்கள். இந்த வழக்குகள் தொடராமல் உடனடியாக இதன் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும், மீண்டும் தொடரக்கூடாது. அப்படி வழக்கு தொடர்ந்தால் வருகின்ற காலத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியே தனித்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு இன்று பொது இடங்களில் கொடி நடக்கூடாது, இது போன்ற வண்ண ஒளி பதாகைகள் நடக்கூடாது என்று கூறுகிறார்கள். நாம் ஏதாவது ஒரு பதாகை வைக்க வேண்டும் என்றால் தாசில்தாரிடம் போய் வாருங்கள், ஆர்டிஓ போய் சந்தியுங்கள் என்கிறார்கள். ஆனால் மாற்று சமூகம் எது வேணாலும் செய்தாலும் அதை வேடிக்கை பார்க்கிறார்கள். நாங்கள் என்ன கூறுகிறோம் என்றால், எந்த ஒரு கொடி இருக்க வேண்டாம் என்றால் எங்கள் கொடி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் பதாகை வைக்க வேண்டும், மற்றொரு சமுதாயத்துக்கு பதாகை வைக்கக்கூடாது என்றால் இது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. எந்த பதாகையும் இருக்கக்கூடாது, எந்த ஜாதி அமைப்பும் இருக்கக்கூடாது என்றால் அதற்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். நீங்கள் ஒருதலை பட்சமாக இருக்கும் போதுதான் இது ஒரு பிரச்சனைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அரசு நேரடியாக சென்று பார்வையிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளும் எங்களிடம் உள்ளது. நீங்கள் ஒரு ஊருக்கு வரவேற்பு பதாகை வைக்கும் பொழுது எங்கள் சமூகத்தின் சார்பாக வரவேற்பு பதாகை வைப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அரசு செயல்பட வேண்டும். இந்த கடந்த காலங்கள் முழுவதும் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிராகவே காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது எதற்கென்று தெரியவில்லை. ஆளும் வர்க்கத்திற்கு ஒரு நீதி, பட்டியலின மக்களுக்கு ஒரு நீதியாகவே தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் எப்பொழுதும் தேவேந்திர சமுதாயத்திற்காக நாங்கள் உடன் இருப்போம். அவர்கள் பாதிக்கப்பட்டால் நாங்கள் முதன்மையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.